Akilam TV நேயர்களுக்கு வணக்கம். கொழும்பு ஆசிரியர் எமக்கு வேண்டாம், புத்தளத்தில் வெடித்த பாரிய போராட்டம். கொழும்பு பம்பலப்பட்டி பகுதியில் உள்ள பிரபல பெண்கள் பாடசாலையொன்றில் தரம் 10 கல்வி பயிலும் மாணவியின் தற்கொலைக்கு காரணமானவர் என சந்தேகிக்கப்படும் கணித பாட ஆசிரியரை கொழும்பிலிருந்து புத்தளம் சாகிரா தேசிய கல்லூரிக்கு இடமாற்றம் செய்வதற்கு எடுத்த தீர்மானத்திற்கு எதிராக புத்தளம் சாகிரா தேசிய கல்லூரிக்கு முன்பாக இன்று வெள்ளிக்கிழமை காலை பாரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பு பம்பலப்பட்டியில் உள்ள பிரபல பெண்கள் பாடசாலையொன்றில் கல்வி பயிலும் தில்ஷி அம்ஷிகா எனும் மாணவி பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளானதினால் கடும் மன உளைச்சலுக்கு உள்ளாகி தனது உயிரை மாய்த்து கொண்ட சம்பவத்தில் சந்தேக நபராக கருதப்படும் அதே பாடசாலையில் கல்வி கற்பிக்கும் ஆசிரியர் ஒருவரே புத்தளம் சாகிரா தேசிய கல்லூரிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருந்தார். மேற்படி இடமாற்றம் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் மேலதிக செயலாளரினால் கடந்த 7ஆம் தேதி வழங்கப்பட்டுள்ளதுடன் இந்த இடமாற்றம் தொடர்பாக கொழும்பு மற்றும் வடமேல் மாகாணங்களின் கல்வி பணிப்பாளர்களுக்கும் கொழும்பு மற்றும் புத்தளம் வலய கல்வி பணிப்பாளர்களுக்கும் குறித்த இரண்டு அதிபர்களுக்கும் கடிதத்தின் பிரதிகளும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பாரிய குற்றச்சாட்டு ஒன்றுடன் தொடர்புடைய கணித பாட ஆசிரியரை பாடசாலைக்குள் அனுமதிக்க முடியாது என்பதை வலியுறுத்தியே புத்தளம் மக்களால் மேற்படி எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இளைஞர்கள், பொதுமக்கள், பெண்கள், மாணவர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சீர்திருத்த பள்ளி அல்ல புத்தளம் அநீதியான நியமனத்தை நீதியாக எதிர்க்கின்றோம், ஒழுக்கம் கெட்ட ஆசிரியரை பணி நீக்கம் செய், இடைநிறுத்தப்பட வேண்டிய ஆசிரியர் இடமாற்றம் செய்யப்பட்டதை கண்டிக்கின்றோம், தவறு செய்து தண்டிக்கப்பட வேண்டிய அரசு அதிகாரிகளின் சிறைச்சாலை அல்ல புத்தளம், புத்தளம் இனியும் இதனை அனுமதிக்காது. இது போன்ற 3 மொழிகளில் எழுதப்பட்ட சுலோகங்களை ஏந்தியவாறு புத்தளம் மக்கள் தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். மேலும் தனது உயிரை மாய்த்து கொண்ட குறித்த மாணவியின் குடும்பத்தினருக்கு நீதி கிடைக்க வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் இதன்போது கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுபோன்ற இலங்கையின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள akilam tv ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.